ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நம. எனது முதன்மை பேராசன் மதிப்புக்குரிய ஆதித்த குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இப்ப இந்த ஜாதகர் என்ன வேலை பார்க்கிறாருங்க அப்படின்னு சொல்ற விஷயம்ங்க, வேலையோ தொழிலோ ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் அதிகமான சுபத்துவம், குருஜியோட தியரி தான் அது. எந்த அதுக்கு முதல்ல பத்தாம் இடத்தை பாரு, ரா அம்சத்துல வந்து அந்த பத்தாம் அதிபதி எப்படி இருக்காரோ, எந்த வீட்டுல இருக்காரோ, அதனுடைய தொழில், இதெல்லாம் சறுக்கு மரம் மாதிரி பலனே இல்லை. எப்பாவது ஒரு நடக்கும் நடக்கும் ஒரு கிரகத்தை பத்தி அதை காட்டும். அந்த நேரத்துல சுப கிரகமும் அதுவாக தான் இருக்கும். நுணுக்கமா புரிஞ்சுக்கிறீங்க. அப்ப வேலை அமைப்பை பார்க்க லக்கணம் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்குமே நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும், சரியா? ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும் வருமானம். அதுக்கடுத்து ஆறாம் இடம் நல்லா இருக்கணும், பத்து நல்லா இருக்கணும். இப்படி இருந்தால்தான் அவர் திரும்ப அவர் வே வேலை இருக்கும், எத்தனை தரத்தோட இருக்குன்னு பார்க்கணும், வேலை கண்டினியூட்டியா இருக்கான்னு பார்க்கணும், அரசு வேலையான்னு பார்க்கணும். இப்படி விஷயங்களுங்க. இப்ப இந்த விஷயத்துல இவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் சூரியனோட இருந்தாலும் ரெண்டாம் இடம் வருமானம் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கிறணும். இப்ப கலைத்துறைக்கா போக போறாரு, அப்படி இல்லை. இங்க இவரே வந்து லக்னாதிபதி நல்லா இருக்காரு, தப்பிச்சாரு, ரெண்டாம் இடம் வருமான சிந்தனை இருக்கு. இவருக்கு பாருங்களேன், ராகு சனி செவ்வாய் தொடர்பு பெற்றிருக்கா. அப்ப இவர் வந்து பலவீனம் பண்ண எடுத்துக்கலாமா? கண்டிப்பான முறையில. அப்ப இந்த இடத்துல பாருங்க, ஆறாம் இடம் லக்கணத்துக்கு ஆறாம் இடம், ஆறுல வந்து ஒளிச்சந்திரன் இல்லையா, வளர்பிறை நவமி அமைப்புல இருக்கு ஒளிச்சந்திரன். அப்ப வேலை அமைப்பு இருக்கு. இந்த இடம் கொடுத்த கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கு, வேலை இருக்கு. பத்தாம் இடத்தை பார்க்கணும், பத்துல கேது சனி பார்வை இருக்கும் பொழுது அந்த வேலையின் தரத்தை இவர் குறைக்கிறாரு. இவர்கிட்ட அடிக்கடி இவர்கிட்ட கேட்கிறாரு, இப்ப வேலை இல்ல, மாற போறேன், நல்லா இருக்குமா, இந்த வேலையில திருப்தி இல்ல, சண்டைக்கு வர்றாங்க, இப்படி சொல்றாரா? அதனுடைய பாவத்துவத்தை நம்ம பார்க்கணும். அப்ப எந்த ஒரு விஷயமானாலும் கிரக பாவக சுபத்துவத்தை கணக்கிட்டா நான் மட்டும் இல்ல, எந்த ஜோதிடருமே எளிதா சொல்லிடலாம். இது புரியாம தானே குருஜிட்டா குருஜியாட்ட இப்ப மோதல் திறந்துகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஜோதிடம் தெரியவில்லை. ஆகவே இந்த விஷயத்துல சரி, இந்த கிரகத்துல ராகு சனி சேர்ந்து வச்சு சந்திரன் சனி பார்க்கிற அமைப்பு இருக்கு, சந்திரனுடைய தொழில்கள் இருக்கும், வெள்ளை நிற பொருள் தொழில்னு சொல்லிடலாம். சரி, இப்ப வந்து புதன் அறிவு சார்ந்த தொழில், குருவோட இருக்காருங்க, உச்ச குருவோட இருக்காரு. அம்சத்தை பார்க்க தேவையில்லை, இருந்தாலும் இங்க சுக்கிரனோட இருக்கார். பாவர் வீடுதான், சுக்கிரன் புதன் இருக்காரு. அம்ச நிலையில ஒரு நாளைக்கு விளக்குறேன். அப்ப இவர் நிச்சயம் ஐடி துறைன்னு சொன்னேன், ஆமான்ட்டாரு. அந்த ஐடி துறையில டிஸ்கனெக்ஷன் ஆகுது. அது பெரிய வீடியோல பார்ப்போம். இதே வீடியோவை தெளிவா நான் சொல்றேன். நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு வீடியோல பல வீடியோ போடலாம். ஒரே கருத்தை ஒட்டுமொத்தமா திணிக்க கூடாது, தனித்தனியா சொன்னா தான் புரியும், சரியா? ஆக இவர் புதன் துறையில் இருக்காருன்னு சொன்னாங்க, ஐடி துறையில இருக்காருன்னு சொன்னாங்க. உங்களுக்கு வேலை, வயதுக்கு தகுந்த உங்க பிள்ளைகளுக்கு வேலை, உங்க பேரங்களுக்கு என்ன வேலை, எதில் படிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறணுமா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கங்களோடு பலன்களை கட்டண முறையில் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.